விருந்துன்னு சொன்னாலே வாழை இலைக்கு தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். வாழை இலையை விரித்து தண்ணியை தெளித்து அதில் பலகாரம் பட்சணம்லாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு அலாதி சுகம்தாங்க. இந்த வாழை இலையில சாப்பிட்றத நம்ம முன்னோர்கள் வழி வழியாக நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ அதையெல்லாம் ஒதுக்கிட்டு நம்ம எல்லாரும் பிளாஸ்டிக் தட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த வாழை இலை ஒரு கிருமி நாசினியாக செயல்படுது. எப்பேற்பட்ட கிருமிகளை அழிக்கும் தெரியுமா? உலகத்துல அழிக்கவே முடியாதுன்னு சொல்ற கேன்சர் செல்களை கூட அழிக்கிற திறன் இந்த வாழை இலைக்கு இருக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம முன்னோர்கள் செய்யற ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி வாழை இலையை சுத்தி தண்ணி தெளிப்போம். இது எதுக்குன்னு யாராவது யோசிச்சிருக்கிறீங்களா? இந்த தண்ணி தெளிக்கிறது எதுக்காக அப்படிங்கும்போது, நம்ம சாப்பிடும்போது சின்ன சின்ன எறும்புகளோ பூச்சிகளோ நம்ம சாப்பாட்டுக்குள்ள வராம இருக்கிறதுக்கு தான். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி சோறு எடுத்து இலையில ஓரமா ஒரு பக்கத்துல வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. இந்த இலையில எதுக்கு இந்த பிடி சோறு வைக்கிறாங்க அப்படின்னா, சின்ன சின்ன ஜீவராசிகள் வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான். வாழை இலையில சாப்பிட்றதுனால சீக்கிரமாகவும் ஜீரணமாகும். அதே நேரத்துல உடல் புண்ணும் ஆற்றக்கூடிய சக்தி அந்த வாழை இலைக்கு இருக்குது. இந்த வாழை இலையில சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் சுவாச பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகும். இந்த வாழை இலையில தொடர்ச்சியாக நம்ம சாப்பிட்டுட்டு வரும் பொழுது தோல் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிறவங்களுக்கும் ஆஸ்துமா கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கும் குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இருமல் கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் சில பேருக்கு மோஷன் ப்ராப்ளம் இருக்கும். இவங்க தொடர்ச்சியாக அந்த வாழை இலையில சூடான சாதத்தை போட்டு சாப்பிடும்போது நல்ல தீர்வு இதில் கிடைக்கும். சில பேருக்கு தொண்டையில புண்ணு இருக்கும், அதை டான்சில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த தொண்டை புண்ணு இருக்கிறவங்க வாழை இலையில சாறு எடுத்து டெய்லி ஒரு வேளை குடிச்சிட்டு வரும்போது அந்த தொண்டை புண் நிச்சயமா குணமாகும். இது போல நிறைய நன்மைகள் வந்து வாழை இலையில இருக்குது. இனிமேலாவது எல்லாரும் அந்த பிளாஸ்டிக் தட்டை அவாய்ட் பண்ணிட்டு வாழை இலையில சாப்பிட ஆரம்பிங்க. நன்றி.